ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதச்சாய குரு சுக்ர சனிச்சர ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம்.
கும்ப ராசிக்கான புரட்டாதி மாத ராசி பலனை இப்போது பார்ப்போம். கும்ப ராசிக்கு ராசியாதிபதி சனி பகவான் கும்பத்திலே ஆட்சி பெற்றிருப்பதால், அவர் வக்கர நிலையில் இருக்கிற காரணத்தினால் எந்த காரியத்தை செய்தாலும் சிறிது தடை தாமதத்திற்கு பின் தான் நடைபெறும். அடுத்தபடியாக கும்ப ராசிக்காரர்கள் எப்போதும் ஒரு யோசனையை முடிவு செய்து வைத்துவிட்டு 4 பேரிடம் யோசனை கேட்பார். எல்லாம் கேட்ட பிறகும் தான் முடிவு செய்த காரியத்தை தான் செய்வார். அவரிடம் ரகசியம் இருக்கும். ரகசியமான கும்பம், கும்பத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு எண்ணம் உடையவர். இரண்டிலே ராகு இருப்பதனால் வாக்கு கொடுத்தா கவனமாக வாக்கு கொடுக்க வேண்டும். வாக்கு கொடுத்துவதில் காப்பாற்றுவதில் கடினம். நாலிலே குரு பகவான் இருக்கிறார். நல்ல சுகபோக வாழ்க்கை உண்டு. வண்டி வாகனங்கள் சேர்க்கை உண்டு. சொத்துக்கள் வரக்கூடிய நேரம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய நேரங்கள் நன்றாக இருக்கும். அஞ்சிலே செவ்வாய் பகவான் இருப்பதால் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள், நன்றாக இருக்கும். அஞ்சிலே பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கள் விலகி சொத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஏழுக்குடிய சூரிய பகவான் எட்டிலே இருக்கிறார். தந்தைக்கு சூரிய பகவான் கேதுவோடு இணைஞ்சிருப்பார். தந்தைக்கு சிறு தொந்தரவுகள் உண்டு, கவனமாக இருக்க வேண்டும். மனைவியிடம் சிறு கருத்துப்பாடு வந்து விலகும். ஒம்போதிலே சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருப்பதால் தந்தையால் வருமானம், தந்தையால் லாபங்கள், நல்ல செய்திகள் தந்தையார் மூலம் வரக்கூடிய நேரம். ஆகவே இந்த மாதம் கும்ப ராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான காலமாக அமையப்பெற்றுள்ளது.
இந்த மாதத்தில் சரஸ்வதி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். தீர்க்காயுஷ்மான் பவ. வாழ்க வளமுடன்.